சிவராத்திரிக்கு எந்த கோயிலுக்கு போகலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த கோயிலுக்கு வாங்க. சிவராத்திரி அன்னைக்கு இந்த கோயில் அவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்கும். சும்மா சொல்லலைங்க, சிவராத்திரிக்கும் இந்த கோயிலுக்கும் வரலாற்று சம்பந்தமே இருக்கு. தவநிதினு ஒரு முனிவர் இங்க தவம் பண்ணிட்டு இருந்தப்போ ஒரு வேடன் ஒரு மானை வேட்டையாட துரத்திக்கிட்டு வரான். அந்த மான் அந்த முனிவர்கிட்ட போய் தஞ்சம் அடையுது. முனிவரும் அதை பாதுகாக்க எண்ணி அந்த வேடனை துரத்த முயல வேடன் முனிவர் மேல கோபமாகி அவரை அடிக்க போறான். அவர் சிவபெருமான் கிட்ட முறையிட அவர் ஒரு புலி அனுப்புறாரு. அந்த புலி அந்த வேடனை துரத்திக்கிட்டு போகுது. வேடன் அங்கிருந்து தப்பிச்சு இங்க இருந்து ஒரு வில்வ மரத்துல ஏறி உட்கார இரவாகியும் அந்த புலி அங்கிருந்து நகரல. எங்க தன்னையும் அறியாம தூங்கிட்டா கீழே விழுந்தா அந்த புலிக்கு இரையாகிடுவோம்னு பயந்து தூங்காம இருக்கிறதுக்காக வில்வ இலைகளை ஒண்ணு ஒன்னா பறிச்சு கீழே போட்டிருக்கான் அந்த வேடன். கீழே சிவலிங்கம் இருந்திருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னா அன்னைக்கு சிவராத்திரி. அவன் போட்ட இலை எல்லாமே சிவலிங்கம் மேல விழுந்துகிட்டு இருக்கு. ஆனா மறுநாள் காலையில அவன் புலியால கொல்லப்பட்டு சாகணும் அப்படிங்கிறது தான் விதி. சிவராத்திரி அதுவுமா இரவு முழுவதும் அன்னம் தண்ணி சாப்பிடாம கண் முழிச்சு வில்வ இலைகளை சிவலிங்கம் மேல போட்டுக்கிட்டு இருந்ததுனால வேடனுக்கு ஈசன் மன்னிப்பு கொடுத்து அவனோட மரணத்தை தடுக்கிறாரு. நடந்தது தெரியாம அந்த வேடன் உயிர் எடுக்க வந்த யமனையும் நந்தியை விட்டு துரத்த வச்சிருக்காரு சிவன். இங்கிருந்து துரத்தப்பட்ட யமன் திரும்ப வராம இருக்க எதிர்புறமா பாத்துக்கிட்டு நந்தி அப்படியே உட்காந்துட்டாரு. அதனாலதான் இந்த கோயில்ல இருக்கிற நந்தி சிலை சிவன் சன்னதிக்கு எதிர்புறமா வாசல்ல பார்த்து உட்கார்ந்துருப்புதான் இது. உங்க நண்பர் தீவிர சிவபக்தரா இருந்தா அவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.